இதுக்கு பேர் லேப் டாக்.
லேபரேட்டர் டாக்.
ஏன்னா லேபில் வச்சு தான் இதை கண்டுபிடிச்சாங்க. ஏய், அவர் வச்சிருக்காரு, அதுவும் நல்லா இருக்கு. ஏன் வெளுக்காது, டார்க்காக இருக்குல்ல கடைசி வரலும். அதையும் நீயே வச்சாதான் முழுமை அடையும். நான் வந்து அதை மட்டும் வச்சுட்டு டபக்குன்னு என்னமோ கதையை சொல்ல மாதிரி கடைசி நேரத்தில் அது ஒரு போதை.
அதெல்லாம் ஒரு ஃபன்னாவே இருக்கு.
நீ இந்த செட் அது பண்ணுறோம்ல, அது ஒரு போதை, அதை விட்டு கொடுக்க மாட்டாங்க யாரும். இதுதான் ராஃபிள் மீனா ஏதோ சொன்னாங்க. இது ரேட்டு வந்து 350 ரூபா. கிட்டத்தட்ட எப்படி இருக்கும்னா தேள் மாதிரியே இருக்கும் இந்த மீன்.
சும்மா ஒரு ஸ்டைலா வை, கிராஸா வைக்கணும்.
கொஞ்சம் கொஞ்சம் கிராஸ், ரொம்ப இல்லை, கொஞ்சோண்டு கிராஸ்
அது ஸ்ட்ரெயிட்டா வச்சா அது ஒரு அழகா தெரியாது.
இல்லை.
ஆ.
அந்த ஒலண்டது இந்த சைடு வரட்டும். இங்கே பாருங்க, அந்த கடைக்கு போனது டைவர்ட் ஆகி இவங்களே வந்திருக்காங்க. நான் கூப்பிடல,
அங்க ஃபிஷ் கிடையாதுங்கண்ணா.
நான் அங்கே போகலான்னு சொன்னேன். இல்லை, இவங்களா ரெண்டு பேரும் இந்த பிளான் பண்ணிட்டு தான்
ஆ
ஆக்சுவலாக இங்கே வந்து வாங்கினதுனால தான் வந்திருக்குது.
புறப்பட்டுருக்காங்க.
நாங்க வாங்கியிருக்கோம்ல,
கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னா நம்ம வாங்கி அந்த குவாலிட்டி வந்து நமக்கு தெரியும்.
அதனால கேக்குறேன்.
ம்.
எது அது ஒன்று தானே வெளிச்சமே. ஆ ரைட்.
இதுதான்.
மாற்றி மாற்றி.
நிதானம் வேணும்.
அதுக்கு பேர் சோம்பேறித்தனம் இல்லை, நிதானம். எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் கேர்ஃபுல்லாக கான்சியஸாக வைக்கிற அழகு இந்த பையன்தான்.
கடையில் இந்த பையன் தானே கேட்டாங்களாம். கடையில் பிரின்சிபாலு கேட்டாங்களாம், தானத்திலே சிறந்ததானம் என்ன தானம் தான்?
ஆ ஆ அருமையான கண்டென்ட்டு.
இல்லை குட்டி.
பாலிஷ் டபுள் பாலிஷ் இது 150 வரும்.
ஓ ஓ ஆ,
இது வெறும் 50 வரும். வெறும் 50 ரூபா. இதை எடுத்தீங்க அப்படின்னா 70 ரூபா. 70.
இது நல்லா இருக்கு, கலர் நல்லா. இதான் ஜெயிண்ட் கோரா. இது 3500 ரூபா இந்த மீன். இது பிரானா 3D மாதிரியே இருக்கு. பிரானா 3D தானே இது?
எல்லோ கலர் டப்பா.
எனக்கு ரெண்டு டப்பா கொடுங்க, அவங்களுக்கு மட்டும் கொடுக்குறீங்க.
அது வந்து 100 கிராம் தான் இருக்கும்.
எப்படி முறைக்குது பத்தியா சூர்யா? அந்த ஃபிஷ் டேங்க் எவ்வளவு
3850.
சைஸு?
என்னது பூனையா?
பெருசாக பாக்கிறீங்களா?
ஆமா, பேசாம இரு. போதும் இங்கே.
இல்லை, இந்த ஒரே ஒரு கப்பலை மட்டும் வாங்கி போட்டுருவோம். இங்கே வச்சோம்னா அந்த ஃப்ளவர் எல்லாம்
இது தூங்குதா? பூனை இப்படித்தான் தூங்குமா? பூனை இப்படித்தான் தூங்குமா? ஐயோ,
ஏனக்கா?
காது எப்படி வடைக்குது பத்தியா? எப்படி முறைக்குது பத்தியா? இது மூஞ்சில ஏன் சப்பழிஞ்சிருக்குன்னு தெரில. ஹக்கு மாதிரியே பூனை. ஏ கை கொடுக்குதுப்பா, மனுஷன் கண்ணு மாதிரியே இருக்கு. வாவ். இதான் ராஃபிள் மீனா ஏதோ சொன்னாங்க. இது ரேட்டு வந்து 350 ரூபா. கிட்டத்தட்ட எப்படி இருக்கும்னா தேள் மாதிரியே இருக்கும் இந்த மீன்.
இதான் வாஸ்து மீன்.
இதான் இதுதான்.
இந்த வாஸ்து மீன் ரேட் என்ன சொன்னீங்க சூர்யா?
1500.
இது வந்து இப்போ இது வாஸ்து மீனோட ரேட்டு வந்து 1500.
தலை பெருசா
பெரிய மீன் எடுப்பீங்களா? சின்ன மீன் வேணாமா?
எப்படி ஓடுது பாருங்க. பொம்மை பாருங்க எப்படி செட் பண்ணியிருக்காங்கன்னு.
நான் ஒரு
மேலே வந்து தண்ணியில் மிதக்கிற மாதிரி செட்டப்பில் ஒரு சின்ன டொயின் மாதிரி கட்டி விட்டு அந்த பொம்மை வந்து அப்படியே லுக்காக இருக்கும். அது நூல் வந்து ஹைடாக தெரியும், தெரியாது வெளியில். இது பிரானா 3D மாதிரியே இருக்கு. பிரானா 3D தானே இது?
ஃப்ளவரான்.
ஃப்ளவர். என்ன ஒரு இங்கிலீஷ் படத்தில் பிரானா 3Dன்னு 3 பாட்டு விட்டான். இது அப்படியே தொங்கிக்கிட்டே நிற்க மாட்டிருக்கு இந்த மீன். இந்த பாறையிலெல்லாம் போய் ஒட்டிக்கும்ல அந்த மாதிரி மீன் இது. என்ன ரகம்னு தெரில. ஆனால் பார்த்தா உழுவ மாதிரி தான் இருக்குது. ஆனால் இவங்க இங்கிலீஷில் ஒரு பேர் சொல்லுவாங்க.
Surya, அந்த ஃபிஷ் டேங்க் எவ்வளவு?
3850.
சைஸு
2க்கு 1.5, 60 litre capacity.
60 litre.
2க்கு 1.5 சொல்லுங்க.
2க்கு 1.5, 60 litre capacity, 3500.
பெரிய சைஸ்.
டேங்க் நல்லா லேட்டஸ்ட்டாக இருக்குது.
அது பெரிய டப்பா போடலாமா? பெரிய டப்பா போடலாம்னா ஃபுட்டு
ஆ கொடுக்க முடியாது.
இப்போ எல்லாம் கண்ணாடி வர்றதில்ல, இந்த மாதிரி ஃபைபரில் தான் வருது. அதான் சேஃபு.
அண்ணா, எங்களுக்கு கொடுத்த மாதிரி இருக்கீங்களா?
நமக்கு என்ன கொடுத்தேன்?
நமக்கு அந்த எல்லோ கலர் டப்பா மாதிரி கொடுத்தீங்க, சின்ன டப்பா.
அந்த எல்லோ கலர் டப்பா மாதிரி கொடுத்தீங்க.
ஆ
எனக்கு 2 டப்பா கொடுங்க, அவங்களுக்கு மட்டும் கொடுக்குறீங்க.
அது வந்து 100 கிராம் தான் இருக்கும், போதுமா?
போதும் போதும், அப்புறம் வாங்கிட்டு
ஆ,
சரி சரி.
சூர்யா, அந்த அந்த செடியில் 2 வாங்கி போடு.
இல்லை இல்லை, அது வந்து கீழே பிளாஸ்டிக் மாதிரி ஃபிட் பண்ணிக்கலாம்.
ஆ,
ஓகே, இது போட்டாச்சு, இது போட்டாச்சு. இந்த கல்
இதான் ஜெயிண்ட் கோரா.
எந்த கல் போடுறீங்க?
இது 3500 ரூபா இந்த மீன்.
பிளாஸ்டிக் மீன் பண்ணணுங்களா?
கலர் ஸ்டோன் ஒன்று கொடுத்தீங்க.
டபுள் பாலிஷ். இது நார்மல் ஸ்டோன் தான். இது நார்மல்.
அது ரெகுலராக வர்றது.
இங்கே இருக்கு பாருங்க. இது வந்து இது டபுள் பாலிஷ்னு சொல்லல, இது நார்மல். உடச்சி மட்டும் வரும், பாலிஷ் இருக்காது.
இது எவ்வளோ கிலோ?
இது வந்து பாலிஷ், டபுள் பாலிஷ். இது 150 வரும்.
ஓ ஓ ஆ,
இது வெறும் 50 வரும், வெறும் 50 ரூபா. இதை எடுத்தீங்க அப்படின்னா 70 ரூபா, 70.
இந்த 70 ரூபா
இது நல்லா இருக்கு, கலர் நல்லா.
ஒன்று போதுமா? அதாவது ஃபஸ்ட் டைம் நீங்கள் போடும்போது எல்லாத்தையும் கலந்து தான் போட போறீங்களா?
ம்
கலந்து தானா? கலந்துதானா ஓகே. ஏன்னா நாளைக்கு பிரிக்கலாம் முடியாது.
ம் பிரிக்க தேவையில்ல.
ஒன்ஸ் உள்ளே போட்டிங்கன்னா பிரித்து தனித்தனியாக எடுக்கணும், எடுக்க முடியாது.
ம்
ஓவரால் மிக்சிங் தானே.
கண்ணு இப்படி பண்ணிடுறேன், லேயர் லேயராக போட்டுறேன்.
ஆனால் இல்லை, என்னோட அட்வைஸ் என்னென்னா, இங்கே இருங்க, இது வந்து டபுள் பாலிஷ், பயங்கர சைனிங்காக இருக்கும். இந்த கல் வந்து கொஞ்ச நாள் கழிச்சு, ஒரு ஆஃப்டர் 1 இயர்லாம் கழிச்சு பார்த்தீங்கன்னா இந்த பெயிண்டெல்லாம் உறிஞ்சிரும்.
ம்
சரிங்களா? இது தனியாக தெரியும் அப்படியே.
ம்
இது வந்து இப்படியே தான் இருக்கும். இந்த ஃபிங்கர் வந்து அப்படியே இருக்கும் எத்தனை வருஷமானாலும்.
ம்
இது வந்து உடச்சி போட்டதுக்கு பாலிஷ் இருக்காது. ஜஸ்ட் நீங்கள் கழுவி போட்டிங்கன்னா போதும்.
இது வேணாண்ணா.
ம், எது இது ரிஜெக்டா?
வேண்டாம்.
ம்,
என்ன இது பாலிஸ்டரே வாங்கிக்கலாமா இல்லைன்னா?
பாலிஷ்டு பெயிண்ட். இது பெயிண்ட்.
அதான் 100 50 இது.
இது 50 ரூபா, 50 50.
ம்
அது நார்மல்.
அதே சேவ் பண்ணும்போது அப்ப பாத்துக்கிறோம்ண்ணா.
பத்தாது. இதுக்கு வந்து 10 பாக்கெட் கல் வேணும். 3 பாக்கெட் எப்படி பத்தும்?
10 பாக்கெட் வேணுமா?
பெரிய டேங்க் இது.
சரி கொடுங்க. எது?
10 பாக்கெட் கல் வேணுமா?
ஆமாம்.
ஆமாம், 10 பாக்கெட் போட்டால் தான். இங்கே இருங்க, இங்கே இருங்க, 1 இன்ச் இந்த ஹைட்டாவது வரும், ஒரு அரை இன்ச் ஹைட்டுக்கு
அப்போ இதில்
ம்
வரும்.
அப்போ லேயர் லேயராக இது கலர் மட்டும் ஒரு லேயரு, இது மட்டும் ஒரு லேயர்.
அண்ணா, நாங்க ட்ரீஸ் எல்லாம் வைப்போம், இது பண்ணுவோம். அவ்வளோ கல் எதுக்கு தேவைப்பட போகுதுன்னு கேக்குறேன் நானு.
ஒரு 5 பாக்கெட் வாங்கிக்கோங்க.
ஆ,
கண்ணாடி தெரியுக்கா? இல்லாட்டி
ஏ இல்லை இல்லை, அப்படி தான் வாங்கணும் ஆக்சுவலாக.
கண்ணாடி உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். நீங்கள் கீழே போட்டிங்கன்னா கீழேயே கவர் ஆகாதுல்ல, கவர் ஆகணும்ல.
நாங்களாம் இங்க நீட்டா வந்து கம்மியா தான் போட்டிருக்கோம்.
இல்லை ரிஃப்ளெக்ஸ் ஆகாது.
பீஸ் வச்ச உடனே அது நல்லா தான் இருந்துச்சு.
நமக்கு போட்டிருக்கு நல்லா தான் இருக்கு.
அண்ணா ஒன்றும் இல்லை
இப்போ ஒரு
சின்ன தொட்டிக்கே.
அண்ணா, இதில் 2 அண்ணா, இதில் 2, இதில் வந்து 4.
6 பாக்கெட் போடுங்க. ஆ 6 பாக்கெட் போடுங்க, எவ்வளோ முடியும்? கீழே மட்டும் மறைக்கும்.
எப்பா இந்த பொம்மையும் வாங்கியிருப்பா. 10 30 ரூபா வரும், அவ்வளோதான்.
அவரு சோக இதுக்காக சொல்வார். எவ்வளோண்ணா?
அது 120.
சும்மா சொன்னா வரும் வரும். அது தொங்குற தோரணையே
இன்னொன்று வாங்கி போட்டு.
பார்த்தீங்கன்னாவே தெரியுது பாருங்க, இதெல்லாம் டிசைனு.
ஆமாண்ணா.
இந்த மாதிரி பிளைனு. பிளைன்னா உள்ள நிறைய செட்டிங்ஸ் பண்ணிங்கன்னா சூப்பராக தெரியும்.
ம்.
உள்ளே இருக்க செட்டிங்ஸ் நல்லா நமக்கு தெரியும். உள்ள செட்டிங்ஸ் எதுவும் பண்ணலை அப்படின்னா பேக்ரவுண்ட் வந்து கலராக வைக்கணும்.
அதான் பிளாக்கே கொடுத்துருக்கணும்.
பிளாக்கே கொடுத்துடலாம்.
ஆமாம், பிளைன் பிளாக்.
நல்லா இருக்கு.
ஓகே தானே? சரி.
அப்போ தான் அந்த லைட் போடும்போது எடுத்து கொடுக்கும்.
இல்லை பிஸ் எல்லாம் பயங்கரமாக தெரியும்.
ஃபிஷ் எல்லாம் அப்போ தான் தெரியும். இந்த இருக்கு பாரு, அங்கே அந்த மாதிரி எந்த
ம்.
பிளாக் பேக்ரவுண்டில் பிஸ்ஸு பயங்கரமாக தெரியும்.
இடத்தும்
அதனால நான் எல்லாமே பிளாக் போட்டிருக்கேன். அவ்வளோதான்.
ஏன்னா அந்த டாக் வந்து 1 வீக்ல வாங்குற மாதிரினா
அது பிஸ்ஸு தான் ரெடியாக இருக்குது மேடம். அதான் அண்ணன்ட்ட சொல்லிட்டேன். 28 29 நாள். நீங்கள் 1 வீக் எடுக்கணும்னா 35வது நாள் உங்கள் கையில் கொடுப்போம். ஆனால் இப்போ புக் பண்ணிடுவோம் நம்ம. 35வது நாள் உங்கள் கையில் கொடுத்துருவோம்.
ஐயோ என் புள்ள பார்த்தா ஒத்த காலம் நிற்பாளே.
இப்ப டெலிவரி இப்ப சொந்தமாக்கும் 5 நாள்ல பண்ணுவாங்களா?
இதுக்கு பேர் லேப் டாக்.
லேபரேட்டட் டாக்
ஏன்னா லேபில் வச்சு தான் இதை கண்டுபிடிச்சாங்க.
எதுக்கு அதை வேற அள்ளிட்டு இருக்கணும். அப்புறம் இங்க
வேற மாடல் இருக்காண்ணா?
இப்போ பிங்க்கு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அது நல்லா இல்லைப்பா.
அவளுக்கு பிடிக்கும் நான் அந்த கலர், அதனாலதான் எடுத்தேன்.
பாருப்பா, அத்தை பிள்ளைக்கு பிடிக்கும். ஆ ஏய் அவர் வச்சிருக்காரு, அதுவும் நல்லா இருக்கும்.
ம்
அவதான் இருப்பாங்க கணக்கா.
ஏன்னா வெளுக்காது, டார்க்காக இருக்குல்ல, கடைசி வரலும் இந்த கலர் ஓரளவுக்கு ஷேடை மெயின்டைன் பண்ணும்.
இல்லை, அந்த பிளாக் பேக்ரவுண்டுக்குலாம் நல்லா தெரியும்.
இன்னொரு வைக்கணும்ல, நல்லா
ஆ
பிளாக் பேக்ரவுண்டுக்கு பளிச்சுன்னு தெரியும்.
இருக்கும்ல.
இது மாதிரி ஏதாவது தெரியுதா?
இதெல்லாம் வேணாம், பொம்மை மாதிரி ஏதாவது கூட வாங்கிக்கலாம்.
ஆ இதை எடுத்துக்கப்பா, நல்லாயிருக்கும்.
இதெல்லாம் உள்ள ஃபிஷ், சின்ன ஃபிஷ்லாம் உள்ளே போயிட்டு வெளியே வரும்.
உள்ளே பூந்து வெளியில் வரும்.
குட்டி ஃபிஷ்லாம்.
ம்.
இல்லை அந்த 3 ரிங் இருக்கு பாரு, அதுலேயே உள்ளே பூந்து வெளியே வர்றது.
அது ரொம்ப குட்டி மீன் தான். குட்டி மீன் நம்ம போடலை, அவ்வளோ குட்டி போடல.
இது என்ன? அது ஒரு ஒரு ஜோடி தான் இருக்கு. நான் கரெக்ட் 10 ஜோடி தான்.
10 மீன் தானா இது? மொத்தம் வந்து 9 செட்டு பார்த்துருந்தோம். அப்புறம் இங்கனக்குள்ள ஒரு செட்டு தூக்கணும் நாங்க 10 மீன்.
ஆமாம் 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 ஆமாம். 10 ஜோடி தான், 10 ஜோடி தான்.
ஆ ஓகேண்ணா.
20 மீன் போடலாண்டோன்னே 20 மீன் கணக்குல இருந்தோம்.
6, 7, 8, 10 580. இன்னொன்று என்ன போட்டீங்க இப்போ?
என்னண்ணா?
Scenery scenery. Okay okay okay. இல்லை இல்லை, இன்னொன்று என்னென்னு போட்டீங்க? சீனரி போட்டேன், மருந்து ஒன்று போட்டேன், அவ்வளோதான்.
பவுடர் டப்பா வாங்கியிருக்கு.
அதான் ஃபுல்லு டப்பா. அண்ணா 7530 ரூபா ஆச்சு.
7530ஆண்ணா?
30 ரூபா.
7 ரூபா போட்டுக்கோங்க.
இங்கே பாருங்க, அந்த கடைக்கு போனது டைவர்ட் ஆகி இவங்களே வந்திருக்காங்க. நான் கூப்பிடல,
அங்கே ஃபிஷ்ஷு கிடையாதுங்கண்ணா.
நான் அங்கே போகலான்னு சொன்னேன். இல்லை இவங்களா ரெண்டு பேரும் இந்த பிளான் பண்ணிட்டு தான்
ஆ
ஆக்சுவலாக இங்கே வந்து வாங்கினதுனால தான் வந்திருக்குது.
புறப்பட்டுருக்காங்க.
நாங்க வாங்கியிருக்கோம்ல,
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆனால் நம்ம வாங்கி அதை குவாலிட்டி வந்து நமக்கு தெரியும்.
அதனால கேக்குறேன். ம்,
ம் சொல்கிற நம்பரில் சொல்கிறேன்.
அண்ணா சேனல் நம்பர் போடலாம்ல?
964521.
7 ரூபா போட்டுக்கலாமா?
Thank you. இந்த கடை பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து சத்தி ரோட்டில் சரவணம்பட்டியில்
தலை உண்மையாலுமே தலை இங்கே
அடுத்தடுத்து இருக்குல்ல. நான் அடுத்தடுத்து எத்தனை பர்ச்சேஸ் பண்ணேன்?
இல்லைண்ணா, அண்ணா நான்
ரெண்டு
அந்த செக்
என்ன சொன்னேன்?
பெட் இருக்கு,
போஸ்ட்டுக்கிட்டே இருக்குது.
ரெண்டு பெட்டு இருக்கு, இதை
ரெண்டு பெட் இருக்கு. நீ என் வீட்டுக்கு நான் அந்த ஃபிஷ் டேங்க் செட் பண்ணேன்.
சரி கொஞ்சம் சேர்த்து போடுங்க.
வாங்குறோம்.
ஏன்னா இந்த டேங்கு வெளியே நீங்கள் விசாரிச்சு பாருங்க, 500 கம்மி கிடையாது எங்கேயுமே.
இல்லை, என் வீட்டுக்கு அடுத்து ஒரு ஃபிஷ் டேங்க் வாங்கணும். நான் ஃபர்ஸ்ட் டைம் இல்லை, அதெல்லாம் கரெக்டாக ஃபர்ஸ்ட் டைம் வாங்கும்போது நான் எதுவுமே சொல்லலை.
3850 போட்டிருக்கேன்.
எவ்வளோ 3800 போட்டிருக்கீங்களா
ஃபர்ஸ்ட் டைம் வாங்கும்போது நான் டிஸ்கவுண்ட் எதுவுமே நான்
இல்ல, ஓவராலா
3850
பேசவே இல்லை.
நான் சொல்றேன், 7 ரூபா போட்டுக்கங்கன்றேன்.
இல்லை இதில் இந்த இதில் தான் எனக்கு ஏதோ
அண்ணா?
இல்லை, எங்கிட்ட இருக்கு அது போகணும். போயிட்டு ஆனால் இப்போ இதெல்லாம் வச்சுக்கலாமா?
எது அது ஒன்று தானே வெளிச்சமே.
இது இருக்குல்ல, இதுதான்
ஆ ரைட்,
மாற்றி மாற்றி.
கரெக்ட்.
இப்போ வெளிச்சம்
அது அந்த லைட் இருக்கும்போது வெளிச்சம் தெரியாத மாதிரி இருந்துச்சு.
ஓகேவா?
இப்ப ரைட்டு.
ம் முடிஞ்சா
ஆமா, அதை திருப்பினாப்புல வைமாமா வந்தத
எதை எங்கே திருப்பணும்?
சும்மா ஒரு ஸ்டைலா வை, கிராஸா வைக்கணும்.
கொஞ்சம் கொஞ்சம் கிராஸ், ரொம்ப இல்லை, கொஞ்சோண்டு கிராஸ்.
அது ஸ்ட்ரெயிட்டா வச்சா அது ஒரு அழகா தெரியாது.
இல்லை அந்த ஒலண்டது இந்த சைடு வரட்டும்.
இப்பதான் இதான் அழகா இருக்கும்.
ஓரத்துலன்னா அது என்ன தெரியுது? ஒரு அளவுக்கு 2 புள்ளி அதாவது 3 புள்ளி 2 புள்ளி இந்த மாதிரி 3 புள்ளி வைக்கிற மாதிரி.
என்ன? ஆ அப்பா ஒன்று முன்னாடி வைப்பா சூர்யா.
இதெல்லாம் இந்த மழை காலம்
என்னண்ணா?
அந்த வளைஞ்சிருக்குல்ல, ஒன்று மட்டும் முன்னாடி போடு சாமி. மஞ்சளுக்கு முன்னாடி போட்டேன்னா அழகாக இருக்கு தங்க.
இதுவா?
ஆ
இல்லைண்ணா, இது பின்னாடி தான் வரணும். இது வந்து லென்த்தாக வந்துரும்ண்ணா.
இதே இந்த பிளாக் வந்து எடுத்து காட்டும்னா அப்பதான்
இது வந்து லென்த்தாக வந்துடும்.
சரி, தெரியாமல் போச்சுன்னா என்ன பண்ணுவ?
இல்லை, தெரியாமல் போகிறதுக்கு 100% வாய்ப்பே இல்லை.
அதை தூக்கி பிடிமாமா ஒரு நிமிஷம்.
வாரத்துக்கு ஒரு நாளைக்கு
அது ஒரு லிட்டர் தண்ணி தெரியுமா? அது என்ன கம்மி தண்ணியா நீ?
அது ஒரு 2 மாதம் 3 மாதத்துக்கு இருக்கும்.
மோட்ரு நெம்பு இருக்க அளவுக்கு தண்ணி இருக்கணும் எப்பயுமே. ஆமா அண்ணே, அது வேற சொன்னாரு.
ஊற்றிக்கலாம் ஊற்றிக்கலாம் மேலே
எப்பயுமே வந்து இது குறையாம மட்டும் தண்ணி ஊத்திக்கிட்டே இருங்க, குறைச்சு குறைச்சு
அதுக்கு மேலே குறையாம.
அதெல்லாம் மெயின்டெனன்ஸ் எல்லாம் சொல்லிடுறாங்க.
வந்துட்டே இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க.
அது மட்டும் மெயின்டைன் பண்ணு, வேறு எதுவும் வேணாம்.
நம்ம வாங்கியிருக்கிறதுக்கெல்லாம் நல்லா தான் சாப்பிடும் தெரியுமா? போடுங்க, அது பெரிய மீன்.
ஆனால் உங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப பொறுமைசாலிம்மா.
அவர் புருஷன் இல்லைன்னா அவர் பொறுமையா தான் இருப்பாங்க.
இங்கே பாரு, ஒரு கையில் விளக்க கொடுத்து பற்ற வச்சு விட்டு அந்த முச்சந்தி வரலும் போகணும், சிந்தாமல் எண்ணெய் சிந்தாமல் வலிய வலிய ஊற்றி கொடுத்தேன்னு வையே, ஒரு சொட்டு எண்ணெய் கீழே சிந்தாது.
அப்படி ஒரு பக்குவம், நிதானம் வேணும்.
நிதானம், அதுக்கு பேர் சோம்பேறித்தனம் இல்லை, நிதானம். எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் கேர்ஃபுல்லாக கான்சியஸாக வைக்கிற அழகு இந்த பையன்தான்.
கடையில் இந்த பையன் தானே கடையில் கேட்டாங்களாம், கடையில் பெரிய பிரின்சிபாலு கேட்டாங்களாம், தானத்திலே சிறந்ததானம் என்ன தானம் தானம்?
ஆ ஆ அருமையான கண்டென்ட்டு.
இல்லை முட்டி அம்பிட்டும் கேட்டுச்சான், கண் தானம், ரத்த தானம், அன்னதானம் கண்டெல்லாம் சொன்னாங்களாம். அப்போ அவங்க கிளவி வந்து சொல்லிச்சான், அது இல்லைப்பே நிதானம் வேணும் பேணிச்சான். இந்த நிதானம் இல்லைன்னா இவன் வாழ்ந்து புண்ணியம் இல்லை.
இங்கே வந்து பாருங்க.
பின்னாடி வர வண்டி முன்னாடி வருதுண்டா, இந்த பின்னாடி இருக்கிறதே நிதானம் சொல்லுது.
ஓடுது ஓடுது.
முன்னாடி கண்ணை பார்க்குறோம், அவன் மறைக்குது. இந்த நிதானம் வேணும்ல. அந்த தானம் தான் சிறந்த தானம்.
ஆ
ரொம்ப வேகமா தண்ணி கெட்டு போகாது.
கெட்டு போகாது.
மீனோட மழம் அதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து பியூரிஃபை ஆகி இதாகிட்டே இருக்கும், கீழே ஸ்டோர் ஆகிடும்.
ஓ,
வச்சு விடு. ம்.
எவ்வளோப்பா அந்த டப்பா?
120 ரூபாயோ என்னம்மா?
120 ரூபா. ஹார்லிக்ஸே 300 ரூபா தான். சென்டர் தான். ஏன் ஓரம் தள்ளுற?
சென்ட்ராமா?
ஆ
சென்ட்ரா?
சென்டர்ல வைப்போமா இல்லாட்டி
ஒதுக்கு ஒட்டி விட போறியா?
ஆ, எப்படி தோணுது நீங்கள் சொல்லுங்க.
சரி ஒட்டி விட்டுரு. ஒட்டி கூட விட்டுரு.
அங்கே சாப்பிடுவாங்க, கொள்ளுவாங்க, சேர் நவுத்துவாங்க. சென்டர் போட்டேன்னா அவங்களுக்கு கொஞ்சம் கேப் இருக்கும்.
இது இதுலேயே அடங்கிக்கிறோம். இதுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை. இந்த
அப்போ அது உள்ள தள்ளும்,
சரி அப்போ
கபோர்டு அளவுக்கே அடங்கிக்கிறேன்.
உள்ள பாரு, கபால் கூட
உள்ளக்கே போயிருந்தா
இதுக்கு
சரி அப்போ உள்ள
அந்த
வெளியவே
தள்ளி,
இதுல
உள்ள வெளியில் வராதா?
வராது.
வெளியே வராது.
வெளியவே வரைக்கும் நீட்டிட்டு இருக்காது.
சரி போடு.
அப்போ உள்ள தள்ளி விட்டுரு.
இரு இரு, வயரை பிடிச்சிக்கிறேன். ஆ தள்ளு.
அங்கனத்துல டைனிங் டேபிள் போட்டு சாப்பிடுறதுன்னா தெரியுமா மாமா? அந்த சைட்ல தள்ளிட்டா
ஆ போ.
சாப்பிட்றவங்க மறைச்சிக்கிட்டா
அது கிளாஸ் சாப்பிட.
இந்த இருக்குல்ல
சென்டர் போடாமா அப்படின்னா பார்க்க.
இல்லை இல்லை, சென்டரை விட இது நல்லா தான் இருக்குது.
படம் பார்க்குற காட்டில் இது நீந்துறதை பார்த்தோம்னா நல்ல ரிலாக்ஸேஷனு.
சரி, சென்டர் போடு, சென்டரை போடு. ரைட், விட்டுரு, அவ்வளோதான். சென்டர் தானே அது?
சென்டர்
ஆ ரைட். எக்ஸன் பாக்ஸில் சுவிட்ச் எது இருக்கா? இல்லை எரியுதே, லைட் எரியுது பாரு.
இல்லை இல்லை,
ஆ ரைட், சுவிட்ச் இருக்கு. மோட்ரு ஓடுதா?
ஓடுதாம்மா?
ஆ சரி, மைல்டாக இருக்குங்க.
செட் ஆயிடுச்சா?
அந்த சைடு ஒரு மோட்ரு இருக்கா?
இல்லை, இந்த தண்ணி வந்து ரிஃப்ளெக்ட் ஆகி தான் ரீசைக்கிள் பண்ணி தான் மேலேருந்து கீழே விழுகும்.
ஓ சரி சரி.
இந்த தண்ணி ரிஃப்ளெக்ட் ஆகி அந்த பக்கம் விழுகும். தண்ணி லைட்டாக ஊற்றணும்.
எதுக்கு மீன் போட்டேன்னா ஏறும் தண்ணி மேலே.
இதுவே இல்லை, தண்ணி ஏறணும். இதுவே இதாக இருக்குது பாருங்க.
ம் ம் ம்.
சோகேஸு கிராஸாக தான் அடிச்சிருக்காங்க.
அதான் அதான் அதான்.
ஏற்ற இறக்கமாக தான் இருக்குது. தண்ணி பார்த்தீங்களா? தண்ணி லெவல் பாருங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
போதும் சாமி, மீன் போட்டேன்னா ஏறும் வெயிட்டுக்கு. காக்கா கல் போட்ட கதையாயிரும்.
ரைட்டு மாப்பிள்ள, போதும்.
போதும்.
ம்,
மீன் எடுத்துகிட்டு வா, மேட்ரு எடுத்துகிட்டு வா ஃபஸ்ட்.
பின்னாடி அதுல தான்
இதைத்தான், இதுதான் நம்ம ஐட்டம்.
இதான் நம்ம ஹைலைட்டு.
நம்மளோட தலைவியே.
இருங்க இருங்க, ரெடி பண்ண விடுங்க.
ஆ, நான் போட மாட்டேன், நீயே செய்யப்பா.
அதுல ஒரு இது இருந்துச்சுல கட்டுறது.
நல்லா எத்தனை வேலை இருக்குது.
அதையும் நீயே வச்சாதான் முழுமை அடையும். நான் வந்து அதை மட்டும் வச்சுட்டு டபக்குன்னு என்னமோ கதையாக சொல்ல மாதிரி கடைசி நேரத்தை அது ஒரு போதை.
அவருக்கு அதுதான் ஒரு கண்ணாவே இருந்துச்சுங்க.
நீ இந்த செட் அது பண்ணுறோம்ல, அது ஒரு போதை, அதை விட்டு கொடுக்க மாட்டாங்க யாரும். நான் அதனால தான் நான் சொன்னேன், இது கலர் வேறையாட்டிருக்கு.
இதுதான் தண்ணிக்குள்ளே போட்டோமே அந்த கலரில் வந்துச்சு.
இதே தானா?
தண்ணி இது மாற்றிக்கலாம்.
அதுதான் ஆச்சரியமா போச்சுனே.
ஆமாம், லைட்டு வந்து நம்ம மாற்றிக்கலாம்.
ம் ம் ம். லைட்டா? சரி சரி சரி.
மனுஷு இது ஒரு லைட்டு,
ம்.
இது ஒரு கலரு, இது ஒரு கலரு, மொத்தம் 3.
ரைட் ரைட். ம் ம் ம். ம், மூணு கலர் இருக்கா?
இது வந்து pure white.
சரி, Right right.
Motor ஓடும் போதே வா மாமா போடுவேன்.
போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்போயெல்லாம் மோட்ரு சத்தம் இருக்கும் 10 வருஷத்துக்கு முன்னாடி, 15 வருஷம் முன்னாடிலாம். இப்போ மோட்ரு சத்தமே இல்லைல்ல.
பபிள்ஸ் சவுண்ட்லாம் கேட்குது.
இல்லை ட்ருன்னே இருக்கும்.
ம்.
பாத்திருக்கேன் ஹாஸ்பிட்டல்கள்லாம்.
இல்லை, நான் வச்சுருந்தேன் வீட்டில், இதோட கொஞ்சம் சின்னது.
பம்பு செட்டில் போட்டுட்டு
அந்த பழைய காலத்தில் கழுவி க்ளீன் பண்ணுவோம்ல, 4 பக்கம் கண்ணாடி, கையெல்லாம் கிழிச்சுக்குவோம்.
எங்க வாரு அவன் என்ன பண்ணிக்கிட்டுன்னு.
அது போகும். அருமை.
அப்படியே போட்டால் தான் நல்லது. அவ்வளோ சுற்றிக்கே இருக்குண்ணே.